என்னம்மா?
இல்ல, காயத்ரியும் பாப்பாவும் அப்படியே இருந்து அஹ் போ தம்பிக்கிட்ட கரெக்டா போன் பேசுற போது எழுதிட்டாங்களாமா
ஆ. ஆ.
கமெண்ட பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஆ.
கமெண்ட் பத்தி. நான் இங்க உங்களை பார்க்க வந்தேன்னா சோறுன்னா எங்க வேணாலும் போயிடுறா, பக்கத்துல வரங்காட்டி அடிக்கடி போய்
ஆ. ஆ.
தனி சார்
தின்னுட்டு இருக்கிறா அப்படிங்கிறாங்களாமா.
ஆ. ஆ.
இப்ப காயத்ரி நம்ம வீட்டுக்கு வந்தா
எங்க என் தங்கச்சி என் வீட்ல வந்து சாப்பிடுறது உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை?
ஏ அப்புறம் கா- காயத்ரி எங்க வீ
சரி, நீங்களாம் வந்து சாப்பிடவே மாட்டீங்களா?
இருங்க காயத்ரி,
ஆ.
காயத்ரி என்ற மருமக.
இருமா காயத்ரி அங்க வந்தா என்னங்கிறீங்க, சாப்பாட்டு பொடியன்ட்டாங்கிறீங்க.
ஆ. ஆ.
நான் இங்க வந்தா சாப்பாட்டு பொடியன்ட்டாங்கிறீங்க. அங்க சோறு இல்லையா, இங்க சோறு இல்லையா?
இங்கதான் சோறு இல்லையா? நாங்க சோறு
எங்க இருந்தாலும் மூணு வேளை சாப்பிடாம எப்படி உயிர் வாழ்றது?
நாங்க
சரி, அப்படித்தான் சாப்பிட்டா யார் வீட்டுல?
ஆ.
அடுத்த வீட்லயே போய் சாப்பிடுறோம். எங்க அம்மா வீட்டுல நாங்க சாப்பிடுறோம், எங்க அம்மா எங்க வீட்டுல சாப்பிடுது.
நாங்க ஒன்னா கூட, நாங்க ஒரே குடும்பமா கூட இருப்போம். என்ன நீங்க
ஆனா இருப்போம், அங்கேயே பத்து நாள் உட்காந்து போக்கியா பொங்கி திம்போம்.
எனக்கு முக்கியம் சோறுதான்.
உங்களுக்கு என்ன?
நீங்க என்ன பேசினாலும் நான் தின்னுட்டு உங்க உங்க வீட்டுல விருந்து கூப்பிட்டீங்கன்னாலும் வந்து
அதான் ஒரு கமெண்ட பாரு,
இந்த எங்க பாருங்க.
சோறு சாப்பிட்டு வந்துருவேன்.
ஆ.
கமெண்ட் சொல், கலை சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பது போல் வீடு உங்க அண்ணனுக்கு கொடுத்தது போது இங்கே கிடக்குறீங்க, உங்க வீட்டுல இருக்கிறது இல்ல, இதுவும் ஒரு புழக்கம் வந்துச்சு.
ஆ. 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 இது வந்து வீடு பக்கத்துல இருக்குங்கிறத அடிக்கடி பாப்பா வரா.
ஆஹ்
இதே வீடு தூரத்துல இருந்து தான் அடிக்கடி எப்படி வர முடியும்?
அப்ப என்ன கேட்டாங்க தெரியுமா? அவங்க போய் பாக்குறதே இல்ல, உங்களுக்கு
ம்.
ம்,
தான் உலகத்திலேயே வேலை இருக்குது, அந்த குழந்தைய கண்டுக்கிறதே இல்ல.
ம்.
காயத்ரி அவங்க அம்மா தான் போய் பாக்குறாங்க, நீங்களாம் பாக்குறது இல்லைன்னு அப்ப சொன்னாங்க.
ம்.
ஏன்னா அவங்க பக்கமா இருந்தா வந்தாங்க.
ம்.
இப்ப அவங்களால வர முடியல, நாங்க பக்கமா இருக்கிறோம், நாங்க வரோம்.
ம், ம்.
இல்ல ஏன் அது என்ன அது பேர் என்ன?
தூ- தூரமா
இல்ல
சோறு கண்ட இடம் சொர்க்கமாமா.
இல்ல சரி, நான் இதுக்கு ஒரு பதில் சொல்றேன்.
பாப்பு.
உன்னால சோறு திங்க நீ என்ன சீக்க கிடக்குறியா?
ஆ.
ஏதாவது சக்கரை நோயா? அதை திங்க கூடாது இதை கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
ஐயோ,
நாங்க எல்லாத்தையும் சாப்பிட்றோம், எங்களுக்கு கடவுள் உடம்பு நல்லா கொடுத்துக்கிறாரு, நாங்க திங்கிறோம். உனக்கு என்ன? ஏமா நீங்க திங்க முடியா?
ஆமா, சோறு திங்கிறாங்க திங்கிறாங்க.
ஏன் திங்க முடியாம வாய் இல்லாம வாய் இது வீங்கி போச்சு உனக்கு? சொல்லு.
அதுல எதுக்கு வீடு கொடுத்ததுனால அப்படின்னா வீடு கொடுக்கலையே பக்கமா இருந்தா வர மாட்டோமா? எப்படி இருந்தாலும் நாங்க பக்கத்துல தான் வருவோம்.
சரி, எனக்கு இதுக்கு ஒரு பதில் சொல்லு. இப்ப லோ பிரஷர்னு பச்சை திங்க சொன்னான்னு டாக்டர் சொன்னீங்க, அது உண்மையா?
ஆமா,
ஆமா,
ஏமா லோ பிரஷருக்கு பச்சை திங்க சொல்லுவாங்களாமா?
பச்சி ஊறுகாய் உப்பு கொஞ்சம் உரப்பா, இந்த மூணும் சாப்பிட்டா ப்ரெஷர் லெவலுக்கு வந்துருமாமா.
ஆ. ஆ. எனக்கு ஒரு பப்ஸ், ஆறானாக்கு ஒரு பப்ஸ்.
பச்சி
ம்.
நீ சாப்பிட கூடாது, உன்னை சாப்பிட சொன்னாரா?
பச்சி நல்ல எண்ணெயோட பச்சி.
பப்ஸு
அது உன்னை சாப்பிட சொன்னாரா? அது ஃபர்ஸ்ட் என்னதானா
இந்தா உனக்கு மிளகா பச்சி வாழைக்காய் பச்சி ரெண்டும் வாங்கிட்டு வந்து சாப்பிடு.
பஜ்ஜி தான் எங்களுக்கு ஃபேவரட் ஃப்ரெண்ட்ஸ், அதனால சாப்பிடுறேன்.
இ- இரு, இது வந்து இப்ப நம்ம காமெடியா சொன்னாலுமே இது வந்து ஒருவருடைய மனதை புண்படுத்து.
சரி, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. ம்.
சாப்பிடறக்காகத்தான் உழைக்கிறது. நல்லா ஹெல்த்தியா இருங்க இருங்கன்னு டாக்டர் சொல்றாரு.
ம்.
உ- உடம்புல ரத்தமே இல்ல, உடம்புல ரத்தமே இல்ல, நீங்க ட்ரிப் போட வேண்டிய நிலைமையில இருக்கிறீங்க.
ம் அதான் அதான் அதான்.
நேரங்காலம் தெரியாம பாடுபட்டுட்டு ஆடு மாட்டுகளையும் முடிச்சுட்டு வந்து கட்டிட்டு குழந்தைகளையும் மேய்ச்சி பாது பார்த்துட்டு சா சா- சாப்பிட கூட நேரம் இல்லாத சாப்பிட கூட நேரம் இல்லாத எத்தனையோ டைம் சும்மா கிடந்து இப்ப இப்ப உடம்புக்கு பலவீனமாயி போச்சு பாப்பாவுக்கு.
இந்தா ஜூஸ் சாப்பிடு. ஆ. ஆ. ஆ.
இந்த மாதிரி வார்த்தையை வந்து க- கா- விளையாட்டு கூட சொல்லாதீங்க தயவு செய்து.
ஐயோ, நீங்க விளையாட்டுக்கு
விளையாட்டு கூட
யாரையுமே சொல்லாதீங்க.
சொல்லியிருந்தீங்கன்னா, நீங்க விளையாட்டு சொல்லியிருந்தீங்க, நாங்க சொன்னது விளையாட்டு எடுத்துக்கங்க. நீங்க சீரியஸா சொல்லியிருந்தீங்க, நாங்க சொன்னது சீரியஸா எடுத்துக்கங்க.
சீரியஸா எடுத்துக்கலாம்.
இல்ல
மொத்தத்துல
அது அதை
பிடிக்கலைன்னா சேனலை பார்க்க வேண்டாம்.
இல்ல,
விட்டுட்டா அது இஷ்டம்.
ம்.
உங்க வாழ்க்கையில மொத்தத்துல யாரையுமே அப்படி சொல்லாதீங்க.
ஆமா. ம் ம் ம்
நாம சம்பாரிச்சு கொண்டே கொட்ட போறது இல்ல. அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க உடம்புக்கு எத்தனை வேணா இவ்வளவு வேணா சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு டேலண்ட் இருந்தா நீங்களே சம்பாரிச்சு சாப்பிடுங்க.
யாரையும்
யூடியூப்ல வீடியோ போட்டு கூட சம்பாதிங்க. உங்களை யாரு வேண்டாம்னா
யூடியூப்பும் ஒரு தொழில் தாங்க.
எங்க தங்க குச்சி இந்த
இல்ல, நீங்க அது அவங்களும்
அதனாலதான் சம்பளம்
விளிம்புல என் தங்க குச்சி இந்த விளிம்புல உட்கார்ந்து இருந்துச்சு.
பண்ணிட்டு பண்ணி நீங்க சம்பாதிங்க. யாரு வேண்டாம்னா
பண்ண முடியாது.
உளுந்து எப்படி கிடக்குது, அந்த விளிம்புல உட்கார்ந்து இருந்துச்சு.
அவ வேணும்னா அப்படி படுப்ப,
சாஞ்சிரும் சொன்னோம்னா சாஞ்சிருச்சு.
வேணும்னா படுப்ப. அப்படி அங்க வேற.
அவங்களால பண்ண முடியல யூடியூப்ல அப்படிங்கறனால எங்களை பேசாதீங்க தயவு செஞ்சு.
ம் ம்
நாங்க அப்படித்தான் சம்பாதிப்போம். அது எங்க சௌரியம்.
என்னமோ பண்றா.
அப்ப வந்து
நாங்க திருடல, கொள்ளையடிக்கல, பொய் பேசல.
அப்ப வந்து தலைவாழை இலை போட்டு சாப்பிடுற மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க.
ம் ம்
கண்ணு வச்சிடாதீங்க தயவு செய்து காயத்தான்.
இல்ல இல்ல இப்ப மூணு வேளை நாங்க சாப்பிடுறது வீடியோ போடுறதுனால உங்க நீங்க அப்படி சொல்றீங்க.
சரி,
போடலன்னா நாங்க சாப்பிடாமயே கிடப்போம். எப்படிதான் சாப்பிடுறோம்?
அங்க பாரு, அங்க பாரு காயத்ரி, இந்த விளிம்புல இங்க பாரு, விளிம்புல இப்படிதான் விளிம்புல காயத்ரி இங்க பாரு.
எல்லாரும் சாப்பிடுவீங்க. நீங்களும் நிம்மதியா சாப்பிட்டு நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஒரு சின்ன விளக்கம், அவ்வளவுதான்.